அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கஷ்டப்பட்டு ஒரு வீடை கட்டுறோம் அல்லது ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டின் அருகில் எதிரில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் தப்பி தவறி கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டிற்கு என்ன மாதிரியான ஆபத்துகள் பிரச்சனைகள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. வீட்டுக்கு எதிரில் தப்பி தவறி கூட இருக்கக்கூடாத சில முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நான்கு விதமான திசைகளை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எந்த திசையில் ஒன்றா வீடு அமையலாம். ஆனால் குறிப்பிட்ட சில திசைகளில் வீடு அமைவது ரொம்ப விசேஷம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு திசையை நோக்கி தலைவாசல் வைத்து நீங்கள் வீடு வைக்கிறீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் அந்த வீட்டுக்கு நேரடியாக தலைவாசல் வழியாக உள்ள வரும். இதன் மூலம் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், தீய சக்திகள் அகலும் என்பது நம்பிக்கை. மேலும் தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் அதீதமாக இருக்கும். அதே போல வடக்கு பார்த்து தலைவாசல் இருக்கக்கூடிய வீட்டின் சிறப்பம்சம் என்னன்னா, இந்து சாஸ்திரத்துல செல்வத்தின் அதிபதிகள் அப்படின்னு மகாலட்சுமி குபேரர் சொல்லுவாங்க. அவங்களுக்குரிய உகந்த திசையாக வடக்கு திசை சொல்றாங்க. இந்த வடக்கு திசையை பார்த்து தலைவாசல் இருக்கக்கூடிய வீட்டில் செல்வத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி குபேரருடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெற்க பார்த்து தலைவாசல் இருக்கக்கூடிய வீட்டின் சிறப்பம்சமாக அந்த வீட்டுக்கு அவர்களுடைய முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருக்கும். மேற்கு பார்த்திருக்கக்கூடிய தலைவாசல் வீட்டின் சிறப்பம்சமாக சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான்கு விதமான திசைகளில் எந்த திசை ஒன்றாலும் வீடு இருக்கலாம். ஆனால் வீட்டின் அருகில் எதிரில் என்ன மாதிரியான விஷயங்கள் தப்பி தவறி கூட இருக்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறாங்க. அப்படின்னா முதல் விஷயமாக வீட்டுக்கு எதிரில் கிணறோ பள்ளமோ அல்லது கழிவுநீர் தொட்டியோ மூடாமல் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, முதல் விஷயமாக கழிவுநீர் தொட்டி மூடாமல் இருந்தால் அந்த இடத்தில் நோய் தொற்று உண்டாக்கக்கூடிய கிருமிகள், கொசுக்கள் அதிகமாக உற்பத்தியாகி தலைவாசல் வழியாக வீட்டுக்குள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோயை உண்டாக்கும், குழந்தைகளுக்கு வியாதியை உண்டாக்கும். இதனால் பல்வேறு விதமான பிரச்சனைகளும் பொருள் இழப்புகளும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். கிணறோ பள்ளமோ இது போல ஆழமான பகுதி வீட்டுக்கு எதிரில் இருந்துச்சு அப்படின்னா தவறுதலாக இரவில் வரும்போது நாம் அதில் விழுவதற்கு வாய்ப்புண்டு. பள்ளமான பகுதி சாஸ்திர ரீதியில் ஒரு எதிர்மறையான விஷயமாக தாழ்வையும் மிகப்பெரிய பலவீனத்தையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாஸ்திரத்திலும் சரி ஜோதிடத்திலும் சரி உயர்வு மேடு என்பது செல்வத்தின் அதிபதிகளாக குறிக்கிறாங்க.
வாஸ்து சாஸ்திரத்தில் தென்மேற்கு பகுதி உயர்வாக இருப்பது வீட்டிற்கு செல்வத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கை ஜோதிடத்தில் சுக்கிரமேடு, சூரியமேடு, குருமேடு உயர்வாக இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல தாழ்வாக இருந்தால் எதிர்மறையான விஷயமாக துரதிருஷ்டமாக கருதப்படுவதால் வீட்டுக்கு எதிரில் தப்பி தவறி கூட கிணறோ பள்ளமோ தொட்டியோ, குறிப்பாக கழிவுநீர் தொட்டி மூடாமல் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இரண்டாவது விஷயமாக, வீட்டுக்கு எதிரில் அருகில் அந்த வீடு பகுதிகள் அனைவரும் சேர்ந்து குப்பை கொட்டும் கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டு குப்பையாக இருந்தால் அது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வசிக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய மொத்த வீடுகளுமே அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் குப்பை கொட்டும். அந்த இடம் உங்கள் வீட்டுக்கு எதிரில் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அந்த குப்பை கழிவுகள் இருந்து நோயை உண்டாக்கக்கூடிய கிருமிகள் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு வரும். இதுபோல் அமைப்பு இருக்கக்கூடிய இடங்களில் வீடு வாங்கக்கூடாது, வாடகைக்கு வீட்டுக்கு போகவும் கூடாது. இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மூணாவது ஒரு விஷயமாக, வீட்டுக்கு அருகில் அல்லது வீட்டுக்கு எதிரில் நீங்கள் வசிக்கக்கூடிய ஏரியாவின் பல்வேறு வீடுகளுக்கு மின்சாரம் தரக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா, டிரான்ஸ்ஃபார்மர் என்பது அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்குமே மின்சாரத்தை பகிர்ந்து வழங்கக்கூடியது. மேலும் மழைக்காலங்களில் டிரான்ஸ்ஃபார்மர் அருகில் இருப்பது மிகப்பெரிய மின் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் டிரான்ஸ்ஃபார்மரில் ஏதாவது பழுது ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விபத்து உங்கள் வீட்டில் பாதிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. நீங்கள் வீடு கட்டுறீங்க அல்லது ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியின் அருகில் அல்லது எதிரில் எந்தவித மின்னழுத்த டிரான்ஸ்ஃபார்மர் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இதில் ஏதாவது பழுது ஏற்பட்டு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. நான்காவது விஷயமாக, ஒரு வீடுன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா வீட்டை சுற்றி சில செடி கொடிகள் மரங்கள் இருக்க வாய்ப்புண்டு. ஆனால் வீட்டுக்கு மிக அருகிலோ எதிரிலோ ரொம்ப பொதார் மாதிரி ரொம்ப நெருக்கமாக பூச்சி பொட்டுகள் விஷஜந்துகள் இருக்கிற அளவுக்கு ரொம்ப அடர்த்தியாக செடிகள் தாவரங்கள் இருக்கவே கூடாது. இந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கக்கூடிய தாவரம் மரம் செடி இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து விஷஜந்துக்களான பாம்புகள் தேள்கள் பூராங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இது மழை காலங்களிலும் அதிகமான வெயில் காலங்களிலும் அந்த புதார்களிலிருந்து வீட்டுக்குள் வருவதற்கு நிறைய வாய்ப்புண்டு. இதனால் வீட்டுக்கு அருகிலோ எதிரிலோ ரொம்பவும் புதாராக தாவரங்கள் மரங்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி இருந்துச்சுன்னா உடனே அதை அப்புறப்படுத்திடுங்க. இல்லைன்னா அந்த இடத்த நீங்கள் தேர்ந்தெடுக்காதீங்க. இதனால் மிகவும் மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஐந்தாவது ஒரு விஷயமாக, வீட்டுக்கு எதிரில் அதாவது தலைவாசலை நீங்கள் திறந்த உடனே நேராக எந்தவித மரமும் இருக்கக்கூடாது. குறிப்பாக முருங்கை மரம் இருக்கக்கூடாது. அப்போ மரமே வளர்க்கக்கூடாதா, இயற்கைக்கு எதிராக பேசுகிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வீட்டுக்கு அருகில், பக்கத்தில், பின்புறத்தில் வீட்டை சுற்றி நீங்கள் மரத்தை வளர்த்துக்கலாம். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி கதவை திறக்கும் போது நேராக நீங்கள் முருங்கை மரத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கை மரம் மட்டுமல்லாங்க, எந்தவித மரங்களும் கதவை திறந்தோடனே நேராக நீங்கள் பார்க்குற மாதிரி இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. அதற்கு மாற்றாக வீட்டை சுற்றி பின்புறத்தில் பக்கத்தில் நீங்கள் மரங்களையும் செடிகளையும் தாவரங்களையும் வளர்த்துக்கலாம். ஒவ்வொரு தாவரமுமே தெய்வீக அம்சம் கொண்டது. இயற்கை ரீதியில் நமக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இருக்கிற இடத்தை தான் மாற்ற சொல்கிறேனே தவிர மரத்தையே வளர்க்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டு வாசலுக்கு நேராக எந்தவித தெருவுமே இருக்கக்கூடாது. இது வந்து முட்டுச்சந்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறீங்க, ஒரு வீட்டுக்கு குடி போற போகிறீங்க அப்படின்னா கூட முட்டுச்சந்து இருக்கக்கூடிய இடத்துல ஃப்ளாட் வாங்காதீங்க, வீடு கட்டாதீங்க, வீட்டுக்கு குடி போகாதீங்க. எந்த காரணத்தால் தெருமுனை முட்டுச்சந்து இருக்கக்கூடிய பகுதி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த தெருவில் நடந்து வரும்போது ஆரம்பத்திலிருந்து உங்கள் வீட்டுக்கு வாசப்படி வரைக்கும் வரும்போது நோட்டம் பார்த்துட்டே வருவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. நீங்கள் கவனக்குறைவால் உங்கள் வீட்டுடைய மெயின் டோரை திறந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, முன்பின் அறிமுகம் இல்லாத நபர் ஏன் ஒரு திருடனாகவே இருந்து ஒரு தெருவின் ஆரம்பத்திலிருந்து உங்கள் வீட்டுடைய உள்ளிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நோட்டமிடுவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. இதனால தான் தெருமுனை முட்டுச்சந்து உங்கள் வீட்டுக்கு எதிரில் ஒரு தெரு இருக்கிற மாதிரி வாங்காதீங்க, வீட்டுக்கு குடி போகாதீங்க. உங்கள் வீட்டுக்கு எதிரில் உயிரினங்களை பலி கொடுப்பதோ வெட்டுவதோ கறிக்கடையோ இருக்கக்கூடாது. கறிக்கடை இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் தினமும் காலை எழுச்சோடனே ரத்தத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஒரு உயிர் இறக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இது முற்றிலுமாக எதிர்மறையான விஷயங்களை சொல்கிறாங்க. காலையில் எழுந்த உடனே மங்களகரமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கணும். காலை எழுந்தவுடனே நம்மளுடைய உள்ளங்கையை பார்க்கலாம், கன்றுடன் இருக்கக்கூடிய பசுமாட்டை பார்க்கலாம், விளக்கெரிக்கின்ற ஒரு தீபச் சுடரை பார்க்கலாம், உங்களுடைய குலதெய்வத்தை பார்க்கலாம், குழந்தைகளை பார்க்கலாம், மலர்களை பார்க்கலாம், நாணயங்களை பார்க்கலாம். இதுபோல் பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு எதிரில் கறிக்கடையோ ஒரு உயிரினங்களை பலி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்போ இருக்கக்கூடாது. அப்போ இப்படி இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த கறிக்கடை வச்சிருக்கிறவங்க ஒரு திரை போட்டு மூடி வச்சிருக்கணும். அவங்க வியாபாரம் பண்ணக்கூடிய கோழியோ ஆடோ வெட்டும் போதோ அந்த வெட்டக்கூடிய அந்த அமைப்பு செயலை எதிரில் இருக்கவங்க பார்க்க